அற்பமான என்னை வேதத்தை அறிய பயன்படுத்திய இயேசப்பாக்கே மகிமை உண்டாவதாக. மத்தேயு பாகம் ஐந்து நூற்றி ஒன்றிலிருந்து நூற்றி இருபத்தைந்து கேள்விகள். கேள்வி நூற்றி ஒன்று. உயிர்த்தெழுந்த பின் இயேசு எங்கே போவதாக கூறினார்? விடை கலிலேயா. மத்தேயு இருபத்தாறு முப்பத்தி ரெண்டு. கேள்வி நூற்றி இரண்டு. எது உற்சாகமுள்ளது என்று இயேசு கூறினார்? விடை ஆவி. மத்தேயு இருபத்தாறு நாற்பத்தொன்று. கேள்வி நூற்றி மூன்று. எத்தனை முறை இயேசு கிறிஸ்து பிதாவிடம் உம்முடைய சித்தத்தின்படி ஆகக்கடவது என்று கெத்செமனேயில் ஜெபம் பண்ணினார்? மூன்று முறை. மத்தேயு இருபத்தாறு முப்பத்தொன்பது நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நான்கு. கேள்வி நூற்று நான்கு. இயேசு எதை சொன்னதாக பிரதான ஆசாரியன் கூறினான்? விடை தேவதூஷணம். மத்தேயு இருபத்தாறு அறுபத்தைந்து. கேள்வி நூற்றி ஐந்து. இயேசு தன்னிடத்தில் சொன்ன வசனத்தை நினைத்து கொண்டு மனம் கசந்து அழுதவர் யார்? விடை பேதுரு. மத்தேயு இருபத்தாறு எழுபத்தைந்து. கேள்வி நூற்றி ஆறு. யூதாசின் காசினால் யாருடைய நிலம் வாங்கப்பட்டது? விடை குயவன். மத்தேயு இருபத்தேழு ஏழு. கேள்வி நூற்றி ஏழு. குயவனுடைய நிலத்திற்காக முப்பது வெள்ளிக்காசை கொடுத்தார்கள் என்று எந்த தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது? விடை எரேமியா. மத்தேயு இருபத்தேழு பத்து. கேள்வி நூற்றி எட்டு. காவல் பண்ணப்பட்டவர்களில் பேர் போனவனாயிருந்தவன் யார்? விடை பரபாஸ். மத்தேயு இருபத்தேழு பதினாறு. கேள்வி நூற்றி ஒன்பது. பிரதான ஆசாரியர் இயேசுவை எதினாலே ஒப்பு கொடுத்தார்கள் என்று பிலாத்து அறிந்து கொண்டான்? விடை பொறாமையினால். மத்தேயு இருபத்தேழு பதினேழு. கேள்வி நூற்றி பத்து. இயேசுவின் நிமித்தம் சொப்பனத்தில் வெகு பாடுபட்டவள் யார்? விடை பிலாத்துவின் மனைவி. மத்தேயு இருபத்தேழு பத்தொன்பது. கேள்வி நூற்றி பதினொன்று. பிலாத்து இயேசுவை யார் என்று ஜனங்களுக்கு முன்பாக கூறினான்?
விடை நீதிமான். மத்தேயு இருபத்தேழு இருபத்தி நான்கு. கேள்வி நூற்றி பன்னிரெண்டு. இயேசுவின் வலது கையில் கொடுக்கப்பட்டது என்ன? விடை கோல். மத்தேயு இருபத்தேழு இருபத்தொன்பது. கேள்வி நூற்றி பதிமூன்று. கொல்கொதா என்பதன் அர்த்தம் என்ன? விடை கபாலஸ்தலம். மத்தேயு இருபத்தேழு முப்பத்து மூன்று. கேள்வி நூற்றி பதினான்கு. ஆறாம் மணி முதல் ஒன்பதாம் மணி வரை பூமி எங்கும் உண்டானது எது? விடை அந்தகாரம். மத்தேயு இருபத்தேழு நாற்பத்தைந்து. கேள்வி நூற்றி பதினைந்து. ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு எப்படி சத்தமிட்டு கூப்பிட்டார்? ஏலி ஏலி லாமா சபக்தானி. மத்தேயு இருபத்தேழு நாற்பத்தைந்து. கேள்வி நூற்றி பதினாறு. இயேசு தம்முடைய ஆவியை விட்டபோது கல்லறை திறந்து யாருடைய சரீரங்கள் எழுந்திருந்தன? விடை பரிசுத்தவான்கள். மத்தேயு இருபத்தேழு ஐம்பத்தி ரெண்டு. கேள்வி நூற்றி பதினேழு. சம்பவித்த காரியங்களைக் கண்டு மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரன் என்று கூறியவர் யார்? விடை நூற்றுக்கு அதிபதி. மத்தேயு இருபத்தேழு ஐம்பத்தி நான்கு. கேள்வி நூற்றி பதினெட்டு. வாரத்தின் முதல் நாள் கல்லறையை பார்க்க வந்தவர்கள் யார்? விடை மகதலேனா மரியாள், மற்ற மரியாள். மத்தேயு இருபத்தெட்டு ஒன்று. கேள்வி நூற்றி பத்தொன்பது. கர்த்தருடைய தூதனின் ரூபம் எதை போல இருந்தது? விடை மின்னல். மத்தேயு இருபத்தெட்டு மூன்று. கேள்வி நூற்றி இருபது. கர்த்தருடைய தூதனுக்கு பயந்ததினால் திடுக்கிட்டு செத்தவர்கள் போல் ஆனவர்கள் யார்? விடை காவலாளர். மத்தேயு இருபத்தெட்டு நான்கு. கேள்வி நூற்றி இருபத்தொன்று. ஸ்திரீகளை நோக்கி பயப்படாதிருங்கள் என்று கூறியவர் யார்? விடை கர்த்தருடைய தூதன். மத்தேயு இருபத்தெட்டு ஐந்து. கேள்வி நூற்றி இருபத்தி ரெண்டு. உயிர்த்தெழுந்த இயேசு எங்கே போகிறதாக தூதன் கூறினான்?
விடை கலிலேயா. மத்தேயு இருபத்தெட்டு ஏழு. கேள்வி நூற்றி இருபத்தி மூன்று. ஸ்திரீகளுக்கு எதிர்பட்டு இயேசு அவர்களிடம் முதலில் என்ன கூறினார்? விடை வாழ்க. மத்தேயு இருபத்தெட்டு ஒன்பது. கேள்வி நூற்றி இருபத்தி நான்கு. இயேசுவை களவாய் கொண்டு போய்விட்டார்கள் என்று சொல்லும்படி காவல் சேவகருக்கு பணம் கொடுத்தவர்கள் யார்? விடை பிரதான ஆசாரியர். மத்தேயு இருபத்தெட்டு பன்னிரெண்டு பதிமூன்று. கேள்வி எண் நூற்றி இருபத்தைந்து. இதோ டேஷ் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமேன். விடை உலகத்தின் முடிவு பரியந்தம். மத்தேயு இருபத்தெட்டு இருபது. ஆமாம் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், ஏசப்பா எப்போவுமே எந்த சூழ்நிலையிலும் நம்ம கைவிடாமல் நம்ம கூடவே தான் இருக்காரு. நம்ம எதுக்குமே கலங்க வேண்டாம். ஆமேன்.
பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், எங்களோட இந்த சிறு முயற்சி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேதாகமத்தை பற்றி நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை தவறாமல் வந்து சேரும். தேவநாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தர் கரம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.